தொடர்ச்சியான அபமிருச்சித்து மரணம் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு மரணம் இருக்கும். அதை விட கொடூரம் இந்த காதல், பொருந்தா காதல், பொருந்தா காமம். இதெல்லாம் ஏன் வருதுன்னு கேட்டிங்கன்னா, யாரோ ஒருவரை நினைத்து காதலித்து விட்டு இல்லறம் என்ற நல்லறத்திற்கு வரும் பொழுது அந்த நினைவை மறக்காமல் அந்த பழைய வாழ்க்கையை தொடர்ந்து கொண்டே இருக்கும் பொழுது அங்கே காதல் வந்து கொண்டே இருக்கும். இருக்குது வீட்டில் கணவன் மனைவியாக இருந்தாலும் சில நேரங்களில் சில சந்தர்ப்பங்களில் அந்த நினைவு நம்மளை தட்டும். அதுவே இந்த பிதிர்கர்மா. எழுதி வச்சுக்கோங்க. ஒருத்தனை கெடுக்க போகிறது எது? தப்பான ஒரு காரியத்துக்கு அவன் மண்டையில் அதை கொண்டாந்து அந்த பிலாசபி நிறுத்தும். அதெல்லாம் இன்றைக்கி கட் பண்ணி விடணும். இந்த மாதிரி செயல்கள்லாம் வரக்கூடாது. நான் முன் செய்த ஈயின் தீவினை இப்போது கழுவில் மூண்டதோன் பட்டினத்தார் சாமிகள் படித்தோன்னே கழு தீப்பிடிச்சி எரிஞ்ச மாதிரி இன்றைக்கி நடக்கின்ற அந்த விழா சிறுசோ பெருசோ எனக்கு தேவையில்லை, பணமோ காசோ தேவையில்லை. உங்களுடைய அன்பிற்கு பாத்திரமாக சொல்கிறேன். இன்றைக்கி என்னுடைய மனச்சாட்சியரி எனக்கு உடல்நிலை சரியில்லைனாலும் என் குடும்பத்தார், என்கிட்ட படித்த ஸ்டூடெண்ட்டு, என் பையன், இவங்கெல்லாம் வேலை பார்க்கும்போது சந்தோஷமாக இருக்குது. இந்த 5 ஆண்டு இதை நிறுத்தின காரணமே வேலை பணி. யாரும் வேலை செய்ய வரமாட்டாங்க. வந்தோடனே என்ன செய்கிறாங்க? கடலில் கண்டிப்பாக குளிச்சிடணும், 21 தீர்த்தம் குளிச்சிடணும், சாமியை கும்பிட்டுறணும், சாப்பிட்றணும், அடுத்து கடையில் ஷாப்பிங் போகணும். இது மனிதனுடைய இயற்கையான உணர்வு. நாம் என்ன கர்மாவுக்கு வந்தோம்னு நினச்சோம்னா அந்த கர்மாவை ஒழுங்காக செய்வோம். இப்போ நான் காலைல உள்ளே வரும்போது நுழைஞ்சோன்னே பார்த்தேன், இதில் யார் யார் இருக்கா, என்ன செய்கிறா, ரைட், இதுதான் மக்களுடைய மனநிலை. இதைத்தான் நாங்கள் கெஸ்ட் பண்ணிக்கணும். ஏன்னு சொன்னால் ஜோசியம் படித்தாப்புல ஜோசியம் வந்துடுமா? வராது. அதே மாதிரி நம்ம ஒரு செயலை புஸ்தகத்தில் படித்தோம்னா அது வராது. அதை அனுபவித்து தியரியை ப்ராக்டிக்கல் ஆக்கும்போது தான் நீங்கள் ஜெயிப்பீங்க. இதுதான் அந்த ப்ராக்டிக்கல். நீங்கள் வந்தால் நாளைக்கு என்ன செய்யலாம், எப்படி செய்யலாம், என்னென்ன நடக்கும், இதெல்லாம் வந்து மனித குலத்துக்கு அப்பாற்பட்ட விஷயங்கள். மனித குலத்திற்கு அப்பாற்பட்ட விஷயங்கள். ஈன்று புறந்தருதல் என் தாயின் கடனே, என்னை சான்றோனாக்குவது என் தந்தையின் கடனே. நான் சொல்ல புரிஞ்சுக்கிட்டீங்களா? இறைவன் இன்னைக்கு ஒரு நல்ல பாதைக்கு உங்களை ஒரு 10-100 குடும்பத்தை கூப்பிட்டு வந்திருக்கான்னா அதை பெருசு. அடுத்து நம் முன்னோர்கள் சாபம், அடுத்தது பித்திருக்களுடைய தோஷம், மாந்தி என்னும் ஒரு கிரகம் எப்படி அடைஞ்சிருந்தால் அந்த குடும்பங்கள் எப்படி கஷ்டப்படுது, அந்த மாந்திக்கு பிரீதி. அதுலேயும் இந்த வட்டம் ஒரு சிறப்பான ஏற்பாடு பண்ணியிருக்கேன். ராகு கேதுகளுக்கு தனியாக பிரதமை கொடுத்து அடித்து அது வந்து உண்டியலில் நீங்கள் சேர்க்கணும். அந்த உண்டியலில் ராமநாத சாமிகிட்ட சேர்த்துட்டா எல்லாரும் நினைக்கிறாங்க, உண்டியலில் சேர்த்துட்டா நம்ம கர்மா பூரா இங்கேயே விட்டுட்டு போயிட்டோம்னு நினைக்கான். அப்போ உன் வீட்டுக்குள்ளே இருக்க கர்மாவுக்கு எங்கேயா கொண்டு பலன் அளிப்பேன்னு கேட்டால் உண்மை என்ன? இப்போ நீங்கள் இங்கே செய்கிறீங்க, இங்கே விட்டுட்டு போயிடுறீங்க. உங்கள் வீட்டில் இருக்க கர்மாவை கொண்டு எப்படி அடைப்பீங்க? அதுக்கு தான் எக்ஸ்ட்ரா 2 பாம்பு வச்சுருக்கேன். அதுக்கு கடைசியாக கூட்டு பிரார்த்தனை பண்ணி அதில் தான் அநாத பிண்டம். இந்த 2023லேருந்து இன்றைக்கி வரையும் உலகத்தில் செத்த அனாதைகள் அத்தனைக்கும் பிண்டம் போட போகிறோம். போட்டுட்டு அந்த பிதர்களுடைய ஆசீர்வாதத்தை வாங்கி அந்த சர்ப்பத்தில் செலுத்தி போகிறேன். செலுத்தி உங்களுக்கு போகும்போது 2 சர்ப்பம் தனியாக கொடுப்போம் கையில். அதை கொண்டு உங்கள் ஊரில் பெருமாள் கோயிலோ கிருஷ்ணன் கோயிலையோ கொண்டு போட்டால் தான் உங்கள் குடும்பங்கள் இதெல்லாம் விடும். இதுதான் இது நடக்க போகிற தியரி. புரியுதா? போகும்போது உன்னை சும்மா அனுப்ப மாட்டேன். ரெண்டு பாம்பை கையில் கொடுப்பேன். அந்த சர்ப்பத்தை போய் ஒரு தலை நாகமும் 5 தலை நாகமும் ராகு கேதை கொண்டு போய் உங்கள் ஊரில் இருக்க பெருமாள் கோயில் போனோடனே நாளைக்கு சிரத்தியாகவும் ஒரு நாள் மறுநாள் கழித்து சில பேர் நாளைக்கு அஷ்டமிம்பாங்க. ஏன்னா நம்ம மக்களுக்கு ஜோசியம் கொஞ்சம் தெரியுமா? அஷ்டமின்னா உண்மையிலே வளர்ச்சியான ஒரு நாள். இவன் அஷ்டம்னா 8 கெட்டு போயிடுவ. எனக்கு திருச்செந்தூருக்கு பாத யாத்திரை போடும்போது எங்கள் ஆசான்ட்ட கேட்டேன். அப்போ என் பையனுக்கு வயசு 1, பிறந்து பிரெயினில் கொஞ்சம் பிரச்சனை வந்துருச்சு. அவர் 3 வருஷமாக வைத்தியம் பார்க்குறார். ஆப்ரேஷன் பண்ண போகிற அன்னைக்கு 4வது மாதம் மாலையை போட்டுட்டு கொடுத்தேன். தப்பு வந்துட்டால் என்ன செய்வேன்? நான் பொண்டாட்டி வராது வராதுன்னு சொல்லி தான் நான் முருகன் நம்பி போடுறான், பேசாமல் ஆப்ரேஷன் ஆகிடுச்சு. பாத யாத்திரை போனோம். இந்த வருஷம் 37வது வருஷம் போயிட்டு வந்திருக்காங்க. நான் 18 வருஷம் நடந்து, என் புள்ள நடந்து, என் பேரன் நடந்துட்டான். ஆனால் அந்த 3வது வயதில் என் புள்ள நடக்காதுன்னு டாக்டர் கை காலெலாம் இப்படி இருக்குன்னு தூக்கி என்கிட்ட கொடுத்துட்டார். அப்போ நான் என் பொண்டாட்டி சொல்கிறேன், கடவுள் என்னையா இப்படி கஷ்டப்படுறீரு? அப்போ தான் சொன்னேன், எனக்கு லக்கணாதிபதியும் அவனே, லக்கணத்துக்கு 12ஆம் அதிபதியும் அவனே, கும்பலக்கணத்துக்கு எனக்கு ஊனமான குழந்தை இருக்காது, இது சாஸ்திர சட்டம். இந்த குழந்தை அதான் நடக்கும்னு சொன்னேன். கார்த்திகை 11ஆம் தேதி எப்படி கை கால் நேரம் வந்துச்சுன்னு தெரியாது, நடந்தான். இன்று MBA படித்து 81% மெரிட்டில் வந்து அவனுக்கு கல்யாணமாகி குழந்தை இல்லாமல் கஷ்டப்பட்டு 2 ட்வின்ஸ் ஆணும் பெண்ணுமா பிறந்து, அதுக்கு காரணம் என்ன? என் குரு சொன்ன நம்பிக்கை. அவர் சொன்னார், இந்த ஜாதகப்படி குழந்தை இருக்காதுடா, எவ்வளோ வேணாலும் கெட்டு. அப்போ என்னையா செய்யணும்? 108 மாதம் திருச்செந்தூரில் போய் மொட்டை போடுறான்னாரு. மிருகசீரிச நட்சத்திரத்துக்கு ஒரு மாதம் கூட விடாமல் 108 மாதங்கள் மொட்டை போட்டேன். 108 மொட்டை போடுவானா?
போட்ட இன்றைக்கி மிருகசீரிச நட்சத்திரத்தில் 2 குழந்தைகள், பாலா ஜாம்பவான்னு 2 குழந்தைகள் இருக்கு. கடவுளை நம்பு, மனிதனை நம்பாதே. குரு என்பவன் யார்? உனக்கு ஒரு நல்ல பாதையை காட்டி கொடுப்பவனே. அந்த குருவோட தயவு இருக்கும் தண்டியும் கண்டிப்பாக ஜெயிப்போம். ஒரு jaathagam, அந்த ஜாதகத்துக்கு எந்த ஒரு மனிதனுக்கும் மகர லக்கணமாக பிறந்து ஏழிலே குரு உச்சமாக வந்தானானால் நிச்சயமாக அவள் தாலி இல்லாமல் தான் வாழ முடியும். தாலி கட்டினானே அவளுக்கு ஒரு சனியை பிடிச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க. தாலி கட்டிட்டா மறு நிமிஷம் அவளை பற்றி பிரார்த்தனை, தப்பாக போனால் அவன் செஞ்சான் இவன் செஞ்சான், கோர்ட்டு கேஸ் வழக்கு. அப்போ அவளுக்கு நம்ம எப்படி தாலி எடுத்து கொடுக்கணும்? அவங்க தாலியை போட விடாமல் அவளுக்கு எது அந்த லக்னாதிபதிக்கு சிறப்பாக வர்றானோ, நட்சத்திராதிபதிக்கு சிறப்பாக வர்றானோ அந்த பொருளில் மஞ்சள் கயிறு போடாமல் தங்கம் போடாமல் அதுக்கு பதிலாக அந்த கலரில் ஒரு செயினை செஞ்சு அதுக்கு இறைவனுக்குள்ள ஒரு பொட்டு தாலி அடித்து போட்டால் அவள் வாழ்க்கை நிலைக்குமையா? சட்டை எத்தனை இருக்குது தெரியுமா உனக்கு? உண்மையா பொய்யா? காட்டட்டுமா அன்னைக்கு ஒவ்வொருத்தரையும் கூப்பிட்டு கூப்பிட்டு. நீங்கள் நினைக்கிறதெல்லாம் தப்பு. தங்கம் போட்டால் உடனே நம்ம பெரிய ஆள் ஆயிடுவோம், நவரத்தனத்தை போட்டால் பெரிய ஆள் ஆயிடுவோம். கருவோடு வந்தது பெருவோடு போனது. ஓப்பனாக சொல்லிட்டு போகிறேன். இப்போ ஏன் என் பிள்ளையெல்லாம் கூப்பிட்டு இதெல்லாம் சொல்லி கொடுக்குறேன்னா வருங்காலத்தில் அவங்க பார்த்துக்கிறட்டும். எனக்கு இதெல்லாம் போதுமான அளவு செஞ்சு பார்த்தாச்சு. உங்களுக்காக தான் சொல்கிறேன். இன்றைக்கி நீங்கள் போட்டு உங்களுக்கு எவ்வளோ தான் இருந்தாலும் இன்றைக்கி ஒரு 9 பிராமணால் வர்றாங்க, நவக்கிரகம் மாதிரி. இப்போ சொல்லிட்டு வந்திருக்கேன். எல்லாம் நான் சொல்லுவேன், நீ மைக்கில் இறைவனை வேண்டு, நீ எந்த இறைவனை கும்பிட்டாலும் அவன் உனக்கு பதில் சொல்லுவான். பகவான் ராமநாத சாமி நம்ம கூட இருக்கார், பர்வதவர்த்தினி அம்மன் கூட இருக்கா, அங்கே இருக்க மனோன்மணி எந்திரமும் கூட இருக்குது. நான் சொல்ல புரிஞ்சுக்கிட்டீங்களா? சுக்கமாக அவங்க உட்காந்தா 1.25 மணி நேரம் 1 மணி நேரம் எந்திரிக்கக்கூடாது. நாங்கள் சொல்கிற மந்திரம், பிதிர்பிண்டம், பிதிர்க்குண்டான ஜாமான்கள் எல்லாம் நாங்களே கொடுத்துட்றோம். மதியம் இந்த உணவை உண்டுட்டு தான் போகணும். இதில் அந்த பார்ஷாலிட்டி, அந்த உணவு பச்சரிசி சாதம், இஞ்சி துவையல், பச்சடி, அதெல்லாம் எதுக்கு வச்சுருக்கோம்னா நீங்கள் இதை சாப்பிட்டா தான் உங்கள் பிதிர் உங்கள் உடம்புக்குள்ளே வருவார், க்ளோஸ் ஆகும். பாயசம் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். வந்திருக்கவங்க எல்லாரையும் ஒரு வார்த்தை சொல்கிறேன், உங்களுடைய பொற்பாதங்கள் தொட்டு கேட்டுக்கிறேன், நீங்கள் எல்லாம் எங்களுக்கு ஒத்துழைக்கணும் என்பதே என்னுடைய அன்பான வேண்டுகோள். ஒத்துழைக்கணும், இன்னும் அந்த யூனிட் வளரணும், நிறையா தர்மங்கள் செய்யணும், தானங்கள் செய்யணும். நான் சொல்ல புரிஞ்சுக்கிட்டீங்களா? தர்மம் கொடுப்பவனுக்கு தெரியும் தர்மம் வாங்குபவன் கடவுள் என்று. தர்மம் வாங்குபவனுக்கு தெரியும் தர்மம் கொடுப்பவன் கடவுள் என்று. நான் சொல்ல புரிஞ்சுக்கிட்டீங்களா? அதுக்காண்டி படிச்சுட்டாப்புல மேதாவியா, நான் 10ஆம் கிளாஸ் தான் படித்தேன், இவர் பிஹெச்டி படித்து யூனிவர்சிட்டியில் வேலாதார், சரியா?
தஞ்சை இதில் பல்கலைக்கழகத்தில் அவர் ரெஜிஸ்டராக இருந்தவர். அப்போ எவ்வளோ பெரிய பதவியில் இருந்துக்காங்க. ஆனால் உள்ளேருந்து சாமி தான் கும்பிட்டாங்களே ஒழிய 2 மாநாடு போட்டோன்னே ஓடிடுறாங்க. கேட்டால் செலவாகுது நண்பா. இன்னைக்கு காலைல பேசிக்கிட்டு இருந்தேன், ஏடா கிருத்துவாரமாக நேரத்துலேருந்து பேசிகிட்டே இருக்கேன்னா. அடுத்து எங்கே போட போகிறோம்? கொடுமுடியில் சனி பெயர்ச்சி, கொடுமுடி. சரியா? அங்கே இருக்க மக்கள்லாம் என்ன பாவப்பட்டவனா? நான் போய் ரொம்ப வருஷம் ஆச்சு, 15 வருஷம் ஆச்சு. அங்கே போட்டு அங்கே சொர்ண பைரவர் எந்திரம் கொடுக்க போகிறோம். சொர்ண பைரவர் எதுக்கு? ஏயா தங்க விலை கூடிடுச்சுன்னா நம்ம சம்பாரிச்சா அது நமக்கு மரியாதை கிடையாது. நம்ம சம்பாரித்து பணத்தை கொண்டு போனால் கடைக்காரர் எந்திரிச்சு நிற்க போகிறாரு. பணம் கொடுக்காருன்னா நம்ம அவருக்கு எந்திரிச்சு நிற்கணும். அப்போ உலகம் என்னும் நாடக மேடையில் நான் ஒரு நடிகன். நான் சொல்ல புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஒன்றே ஒன்று சொல்கிறேன், நான் உன்னை வாழ்த்தி பாடுகிறேன், நீ வர வேண்டும். உன் செயலை வாழ்த்தி பாடுகின்றேன், நீ வர வேண்டும். இதெல்லாம் உண்மை தத்துவம். நான் சொல்கிறேன் உங்களுக்கு புரியுதா? இந்த இடத்துல ஒரு மாஸ். இன்னைக்கு வந்திருக்க பிள்ளைகளுக்கு அத்தனை வித்தையும் போட்டு காட்டுறேன். இந்த ஜாம்பவானுக்கு எத்தனை வித்தை தெரியும்? என்கிட்ட படிச்சிருக்கலாம், என் பேரை சொல்லி நீ என்ன வேணாலும் செய்யலாம். ஆனால் பீஷ்மருக்கும் பரசுராமனுக்கும் சிஷ்ய குரு உறவாகவும் ரிலேட்டட் உறவாக இருந்தாலும் பரசுராமர் அந்த இடத்தில் சில கஷ்டங்களை அனுபவித்த போது தன்னுடைய கூட இருந்த பீஷ்மரை சபிக்கவும் இல்லை, சந்தோஷப்படுத்தவும் இல்லை. அவர் ஒதுங்கி போயிட்டார். ஆனால் தப்பான ஒரு நிலைக்கு போய் தலைமை தாங்கி அவருடைய நிலை என்ன? கடைசியில் மரணப்படுக்கை. எவ்வளவு கடைசியில் விஷ்ணு சகஸ்ரநாமமே அங்கே தான் வருது. ஒரு மாலையை கொடுக்குறார். எந்த மாலையை? படிய மாலையை கொடுக்குறார். எவன் ஒருவனுக்கு நினைவாற்றல் மறக்கின்றதோ அப்போ ஒரு ஸ்படிக மாலையை கையில் கொடுத்து விஷ்ணு சகஸ்ரநாமத்தை படிக்க சொல்லுங்கள். படிக்காத குழந்தை படிக்குமியா? இதுக்கு போய் அதை கும்பிடுங்கிற, இதை கும்பிடுங்கிற, அந்த பாவம்ங்கிற, இந்த பாவம் சொல்கிறவனும் பாவம், கேட்குறவனும் பாவம். நான் சொல்ல புரிஞ்சுக்கிட்டீங்களா? அழகாக சொல்லித்தரேன். நம்ம கலை வளர வேண்டும். வாழ்க ஜோதிட கலை, வெல்க ஜோதிட கலை.